நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று தினம் ஒரு மேக்னெட் வச்சு வீடியோ போட்டிருந்தோம். ஹால் சென்சார் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு வீடியோ போட்டிருக்கார் நண்பர். நீ மட்டும்தான் மேக்னெட் வச்சு பண்ணுவியா, எங்களுக்கும் பண்ண தெரியும் அப்படின்னு ஒரு ஆரோக்கியமான ஒரு வீடியோ பதிவேற்றம் செஞ்சிருக்கிறார். மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அவருக்கு. நண்பர்கள் எல்லாருமே கண்டிப்பாக இதுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள் அவருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் மாட்டி என்ன ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்ற முதல் தகவலை கொடுத்த நபர் இவர் தான் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ என்ன பண்ண பார்த்தீங்கன்னா 1 2 மூணாவது ஹால் சென்சார், அதாவது மூணாவது சென்சாருக்கு நேராக அந்த மேக்னெட்டை கொண்டு போனால் ஐடில் சால்னாய்டு, ஐஏசின்னு சொல்லக்கூடிய ஐடில் சால்னாய்டு என்ன பண்ணுது, மேலே கீழே ஆடுது. ஸோ மிக சிறப்பான ஒரு தகவல். இப்போ பார்த்தீங்கன்னா இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு காலும் என்ன வேலை செய்யுதுன்ற தகவல் தொடர்ச்சியாக நமக்கு வந்தவொன்னே இருக்கும். இப்போ வந்து மூன்றாவது கால்கிட்ட அதை ஷேக் பண்ணும்போது இந்த ஐடில் சால்னாய்டு அப்படின்றது ஷேக் ஆகுது அப்படின்ற தகவலை கொடுத்தாரு. மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நண்பர் யாருன்னு கேட்டிங்கன்னா கோயமுத்தூர் காந்திபுரத்தை சேர்ந்த கணேஷ் என்பவர் தான் நம்ம இந்த பதிவை நமக்கு அனுப்பியிருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காரு. இது போன்ற ஆரோக்கியமான ஆராய்ச்சிகள் என்ன பண்ணும், நம்ம எல்லாரையுமே எளிமையான இந்த விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஒரு பதிவாக இது இருக்கும். கண்டிப்பாக நண்பர்கள் அனைவரும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை பதிவு செய்யுங்க. இந்த மாதிரி தகவல்லாம் நம்ம விரைவில் கண்டுபிடிக்க முடியாது. நன்றி, வணக்கம்.